நமஸ்காரம் இன்றைய தினம் மகாலட்சுமிக்கே உரித்ததான அக்ஷய திருத்தியை நன்னார் இன்றைய தினம் நம்ம தெரிஞ்சுக்க போறது என்ன அப்படின்னா பிரம்மாவால இந்திரனுக்கு உபதேசிக்கப்பட்ட லட்சுமி கவச்சத்தையும் பிரம்மாவால அவருடைய குமாரரான சுக பிரம்ம ரிஷிக்கு உபதேசிக்கப்பட்ட கவச்சத்தையும் தான் அதாவது இரண்டு கவச்சத்தையும் தான் இந்த பதிவுல ஒன்னா சேர்ந்து தெரிஞ்சுக்க போறோம் இந்த இரண்டு கவச்சமே அனைத்து கவச்சங்களுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியது என்பதாக பிரம்மா கூறியிருக்கார் இந்த கவச்சத்திலேயே அதுவும் இல்லாம இந்த கவச்சத்தை இன்றைய தினம் ஒரு முறை பாராயணம் செய்தாலோ ஒருவர் சொல்ல கேட்டாலோ அவர்களுடைய எப்பேற்பட்ட வறுமையும் நீங்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கே வறுமை என்பது அகராதியில் இருக்காது என்பதாக பலஸ்ருதியாக கூறப்பட்டது ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த கவசம் இன்றைய தினம் அனைவரும் அவரவர்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து பாராயணம் செய்ய முடிந்தால் செய்யலாம் முடியாதவர்கள் மனமுருகி மகாலட்சுமி தேவியிடம் நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து விட்டு ஒரு முறை கேளுங்கள் கட்டாயம் மகாலட்சுமி மனம் இறங்குவார் நம்முடைய வறுமை அனைத்தையும் நீக்குவார் இப்ப முதல் கவச்சத்தை தெரிஞ்சுக்கலாம் ஸ்ரீ ஸ்ரீ கவச்சம் கவச்ச பிரம்மா ரிஷிஹி காயத்ரி சந்த மகாலி தேவதா ஸ்ரீ மகாலட்சுமி பிரீத்தியர்த்தம் ஜபே விநியோக இந்த సమస్తకవచానా తేజస్వీ కవచోత్తమం ఆత్మరక్షణమాగ్యం సత్యం ంబ్రూహి గీష్పతి శ్రీ గురురువాచ మహాళక్ష్మ్యాస్ కవచం ప్రవక్ష్యామి సమాసూ లో రగస్యం బ్రహ్మణోదితం బ్రహ్మోవాచ శిరో మే విష్ణు పని చటమృతో చక్షుషీ సువిషాక్షి సవణే సాగరాంబుజా పాదు ముఖం జిక్వాయ రూపిలక్ష్మి కంఠం వైకుంఠవాసిని స్కంధౌ మే జానకీ పాతు భుజ భార్గవనందిని వాగుద్వౌదవినీ పాత కరౌ హరివరాంగ శ్రీర్దేవి హృదయం హరిసుందరీ కుక్షిం చైష్ణవీ పాతు నాబింబువమాతృకా కటింజ పాతు వారాగి శక్తిని దేవదేవత ఊరు నారాయణీ పాతు జానుని చంద్ర సోదరీ ఇందిరా పాదు జంగే మే పాదౌ భక్తనమస్కృతా తేజస్వి పాతు సర్వాంగం కరుణామయీ బ్రహ్మణాలోకర్త నిర్మితం కవచం శ్రియ ஏ படந்த மாாத்ம்தேகே கவசேனாவு ஜன ஜெயதா சதா மாதேவதா தமமே பூயிமவாப்னோ பூர்வோக் ப்ரமணரிப்பிரி பத்மா நாமீம் ஜிவ்வா சய்தி பரமாயம் ఎఫ్పటే సచ సమాత్వేవరు ఉపదేశ తెలు శ్రీ మహాలక్ష్మి కవచం ప్రతి బ్రహ్మోవాచాలక్ష్మక్ష్యామి కవచం సర్వకామదం సర్వపాప ప్రశమనం దుష్టవ్యాధి వినాశనం గ్రహప్రీడా ప్రశమనం గ్రహారిష్ట ప్రభంజనం దుష్టమృతం పుత్రపౌత్రజనం వివాగపదమిగం అఖిలేప్సి దాయకం సవధానూ శృణుత अनेक जन्म संर्लभ्य मुक्तिबल प्रदम धनधान्य महाराज्यसौभाग्यको सकत्स्मरणमात्रेन महालक्ष्मी प्रसीदति ध्यान क्षीराब्दी मध्ये पद्मा कानने मणिम्टपे तन्मध्ये सुस्थिताणी सृजन सीता सुस्नादां पुष्पुरभ कटिलालकबंदना பூர்ணேந்துபிம்பாட்டிவரே காம கோண்டீஸ்வரீம் திளப்பசவசம்மர்நசி காலங்கு கந்தம்தளீம் பந்தூகா பல்லவா தப்பாக்கார விம கபோளத்தியுதயோஜா ரத்னாடங்கலித்தர்ணத்தியுதயசுந்தராம் మాంగళ్యాభరణోపేతంబుకీ జగత్పూ తారహారీ మనోహారీ కుచకుభ విభూషిత రత్నాదాదిలకరపద్మతు శభయం హదతి వర రోమరాజి కళాచారు పట్టువస్త సముసీ లక్షణాం

ஜானம் பி மகோத்சம் மே பாது பங்கஜ தத் சர்வம் பாது சேந்திர மூரவா புத்தாச்ச பிளா மிது சதத்தம் அகிலான அரிப்பி பாதகம் நேன்லக் மமரிஷம் மரிதிரமா மமாய மாய மருத்தும் ஜய்ந்த

तदृहेण भवेद् ब्रह्मण्य दारिद्र्य दुरिताधिकं नाग्निनादक्य देगेगं न चोराद्यै सपीड्यते भूत प्रेत पिशाचाद्याः संत्रस्तायां दिदूरतः लिखित्वा सापयेत् यत्र तत्र सिद्धिर्भवेद् ध्रुवौ नाप मृत्युमवाप्नोति देगान्ते मुक्तिवाक् भवेत् आयुष्यं पौष्टिकं मेद्यं धान्यं दुःस्वप्ननाशनौ

राज्यार्थी राज्य मापनों दी सत्य मुक्तम मया शुक्के यदा देविया प्रसादीने शुकक कबजमापदवान कबजानुग्रहे नहीं वह सर्वान कामना वापस आग महालक्ष्मी कवचम संपूर्णम